நான் ஒரு ஏழை வீட்டில் பிறந்தேன். என் அம்மா ஒரு பெரிய பங்களாவில் வேலை செய்து கொண்டிருந்தார். என் அப்பா இந்த உலகில் இல்லை. அவர் இறந்து இரண்டு வருடங்கள் ஆகிவிட்டன. அதனால் நானும் என் அம்மாவும் தனியாக வாழ்ந்து வந்தோம். நான் சின்ன வயதில் இருந்தபோது என் அம்மா என்னை அக்கம் பக்கத்து வீட்டில் விட்டு செல்வார். நான் அக்கம் பக்கத்து அக்கா மகளுடன் விளையாடி கொண்டிருப்பேன். ஆனால் எனக்கு பதினைந்து வயதானதும் என் அம்மா என்னையும் வேலைக்கு அழைத்து சென்றார். நான் இதற்கு முன் அவ்வப்போது அங்கு சென்றதுண்டு. எனக்கு அதை பார்ப்பது அவ்வளவு பிடித்ததில்லை. அம்மா, இனிமேல் என் மகளும் வேலைக்கு வருவாள் என்று கூறினாள். அதற்கு அந்த பெண், நீங்கள் நல்ல முடிவை எடுத்துள்ளீர்கள் என்று கூறினாள். பிறகு என் அம்மா என்னிடம் ஒரு துடைப்பத்தை கொடுத்து, இந்த பங்களா முழுவதையும் நீ துடைத்து சுத்தம் செய், அதன் பிறகு சமையலறையை சுத்தம் செய், அதன் பிறகு நான் உனக்கு வேறு வேலை சொல்கிறேன் என்று கூறினாள். இப்படி சொல்லிவிட்டு அம்மா தனது எஜமானியை பார்த்தார். எஜமானி புன்னகைத்து என் அம்மாவை அறைக்குள் செல்ல சைகை காட்டினார். என் அம்மா எஜமானியுடன் அறைக்குள் சென்றார். பிறகு கதவு மூடப்பட்டது. நான் ஒரு முறை துடைப்பத்தை பார்த்தேன், இன்னொரு முறை அந்த பங்களாவை பார்த்தேன். நான் ஒரு ஆழமான மூச்சு எடுத்துக்கொண்டேன். மேலும் முழு வீட்டையும் துடைக்க ஆரம்பித்தேன். எனக்கு வேலை செய்யும் பழக்கம் இல்லை. அதனால் துடைத்து சுத்தம் செய்ய எனக்கு இரண்டு மணி நேரம் பிடித்தது. இந்த வேலையிலேயே நான் மிகவும் சோர்வடைந்தேன். பிறகு நான் சமையலறைக்கு வந்தபோது சமையலறை முழுவதும் அழுக்காக கிடந்தது. நிறைய பாத்திரங்கள் குவிந்து கிடந்தன. அதை பார்த்து அழ வேண்டும் போல் இருந்தது. இந்த வேலையை நான் தனியாக எப்படி செய்ய முடியும்? நான் பாத்திரங்களை கழுவி சமையலறையை சுத்தம் செய்தேன். ஆனால் எஜமானியின் அறை இன்னும் மூடியிருந்தது. எனக்கு மிகவும் பசியாக இருந்தது. அதனால் நான் எஜமானியின் கதவை தட்டினேன். சிறிது நேரம் கழித்து என் அம்மா கதவை திறந்தார். அவர் முழுவதும் வியர்வையில் நனைந்திருந்தார். நீ வெளியே உட்கார், நான் இப்போதே வருகிறேன் என்று அவர் என்னிடம் கூறினார். இப்படி சொல்லிவிட்டு என் அம்மா கதவை மூடினார். ஆனால் ஐந்து நிமிடங்களுக்கு பிறகு அவர் அறையிலிருந்து வெளியே வந்தபோது அவர் அறைக்குள் சென்றபோது அணிந்திருந்த அதே சால் அவர் தலையில் சுற்றப்பட்டு இருந்தது. வெளியே வந்தவுடன் அவர் உடனடியாக கதவை மூடினார். மேலும் என்னையும் அழைத்து கொண்டு பங்களாவில் இருந்து வெளியே சென்றார். அம்மா கண்கள் வீங்கி இருந்தன. அவர் அறையில் இருந்து அழுது வந்ததை போலிருந்தது. அம்மாவும் பங்களாவில் எந்த வேலையும் செய்யவில்லை. அவர் நாள் முழுவதும் எஜமானின் அறையில் தான் இருந்தார். எல்லா வேலைகளையும் நான் தான் செய்தேன் என்று நான் நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் என் அம்மாவை பார்த்ததும் என் அம்மா வீட்டிற்கு சென்று முதலில் தனது அறைக்கு சென்றார். கதவை திறக்க சொன்னேன். எனக்கு மிகவும் பசியாக இருக்கிறது என்று அவரிடம் கூறினேன். அவர், நீ போய் காய்கறி வாங்கி வா, நான் உனக்கு சமையல் செய்து தருகிறேன் என்று கூறினார்.
நான் கடைக்கு சென்று காய்கறிகளை எடுத்து வந்தேன். அதற்குள் அம்மா எனக்காக சமையல் செய்து விட்டார். அன்று இரவு அம்மா கோழிக்கறி குழம்பு செய்தார். அது எனக்கு மிகவும் பிடிக்கும். நான் மிகவும் நன்றாக சாப்பிட்டேன். அம்மா எனக்காக காலை உணவிற்காகவும் குழம்பு எடுத்து வைத்தார். மேலும் நாளைக்கு வந்து சமை என்று கூறினார். வேண்டாம், நான் வேலைக்கு போவதற்கு முன்பே சமைத்து வைத்து விடுவேன் என்றேன். அதற்கு நான் அம்மாவிடம், அம்மா, நாளைக்கு நான் உன்னுடன் வேலைக்கு வரமாட்டேன். அது மிகவும் பெரிய வீடு, என்னால் அங்கு வேலை செய்ய முடியாது என்றேன். அம்மா, இப்போது நீ பெரியவளாகி விட்டாய். அதனால் இப்போதிலிருந்தே வேலை செய்யும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள். விலைவாசி நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில் என்னால் மட்டும் தனியாக வீட்டின் செலவுகளை சமாளிக்க முடியாது என்று கூறினார். அம்மாவின் கஷ்டத்தை கேட்டு நான் அமைதியாகி விட்டேன். ஆனால் இப்போது தினமும் இதுதான் வேலையாக இருந்தது. அம்மா தனது எஜமானியுடன் அறைக்குள் சென்று விடுவார். நான் எல்லா வேலைகளையும் செய்வேன். எனக்கு அங்கே கோபமும் வந்தது. அதே சமயம் ஆச்சரியமாகவும் இருந்தது. ஏனென்றால் அம்மா அறைக்கு வெளியே வரும்போது வியர்வையில் நனைந்திருந்தார். அவரது கண்கள் சிவந்திருந்தன. மிகவும் சோர்வாக காணப்பட்டார். ஒரு முறை நான் அம்மாவிடம், அம்மா, நீங்கள் எந்த வேலையும் செய்யவில்லை, ஆனால் பார்க்க சோர்வாக இருக்கிறீர்கள். வீட்டின் எல்லா வேலைகளையும் நீங்கள் தான் செய்தது போல இருக்கிறது என்று கூறினேன். அவர், நான் என்ன ஓய்வெடுக்கிறேன், என் வேலை என்ன என்றால் என்று கூறி அமைதியாகிவிட்டார். பிறகு ஒரு நீண்ட மூச்சு விட்டு, ஏழ்மை ஒரு பெரிய பிரச்சனை, அது எந்த வீட்டிற்குள் நுழைந்தாலும் அதை அழித்துவிடும் என்றார். அம்மா இவ்வளவு கடினமான விஷயங்களை எங்கிருந்து கற்றுக்கொள்கிறார் என்று நான் நினைத்து கொண்டேன். என் அம்மா மிகவும் அழகாக இருந்தார். நான் ஆசைப்பட்ட அனைத்தையும் எனக்கு வாங்கி கொடுப்பார். இந்த விலைவாசி காலத்தில் நாங்கள் ஆட்டுக்கறி சாப்பிட்டோம். நான் அம்மாவிடம், அம்மா, ஏன் இவ்வளவு விலை உயர்ந்த கறியை வாங்கிட்டு வர்றீங்க என்று கேட்டபோது அவர், நீயும் என்னுடன் சேர்ந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாய், அதனால் தான் நன்றாக சாப்பிட வேண்டும் என்று கூறுவார். அம்மா ஒருபோதும் நல்ல உணவை சாப்பிட மாட்டார். எனக்கு வயிறு நிறைய வறுத்த இறைச்சியை கொடுத்து விட்டு மீதியை அவர் சாப்பிடுவார். சில சமயம் நான் நினைத்துக் கொள்வேன், இது என்ன மாதிரியான விலைவாசி, அது என் அம்மாவுக்கு மட்டும் இருக்கிறது, எனக்கு இல்லை. என் அம்மாவின் அழகு அதிகரித்து கொண்டிருந்தது. ஒரு நாள் என் கண்களால் நான் பார்த்ததை என்னால் நம்ப முடியவில்லை. என் அம்மா தனது அறையில் உள்ள அலமாரியை அடிக்கடி பூட்டி வைத்திருப்பார். என் அலமாரியை தொடாதே என்றும் என்னிடம் கூறியிருந்தார். ஆனால் இன்று அவர் அவசரத்தில் இருந்தார். நான் வளர்ந்து விட்டதால் இப்போது நீ சால் போட்டு செல்ல வேண்டும் என்று அம்மா என்னிடம் கூறினார். நான் அம்மாவின் அலமாரியில் இருந்து எனக்காக ஒரு சாலை எடுக்க ஆரம்பித்தேன். அப்போது துணிகளுக்கு அடியில் ஒரு பொருளை பார்த்தேன். என் இதயம் துடிப்பதை நிறுத்திவிட்டது. நான் அன்று அந்த வீட்டை முழு மனதுடன் சுத்தம் செய்யவில்லை. எல்லா வேலைகளையும் கொஞ்சமாக செய்துவிட்டு எஜமானியின் கதவுக்கு அருகில் சென்று நின்றேன். நான் இடது வலது பார்த்தேன். ஒருவேளை ஜன்னல் இருந்தால் அதன் வழியாக அம்மா என்ன வேலை செய்கிறார் என்று பார்க்க முடியும் என்று நினைத்தேன். ஆனால் அங்கு ஜன்னல் இல்லை. பிறகு என் கண் கதவில் இருந்த ஒரு ஓட்டையின் மேல் பட்டது.
நான் அந்த ஓட்டை வழியாக எட்டி பார்த்தேன். ஆனால் அறையின் விளக்கு அணைக்கப்பட்டிருந்தது. ஒரு இரவு விளக்கு மட்டும் எரிந்து கொண்டிருந்தது. அறை முழுவதும் இருட்டாக இருந்தது. அதனால் என்னால் சரியாக எதையும் பார்க்க முடியவில்லை. அறையின் எதிரில் ஒரு ஜன்னல் தெரிந்தது. அதன் முன் திரைசீலை போடப்பட்டு வெளிச்சம் வருவது தடுக்கப்பட்டிருந்தது. எனக்கு விரக்தியாக இருந்தது. எஜமானி தனது அறைக்குள் அழைத்து சென்று என்ன வேலை செய்ய சொல்கிறார் என்று நான் பல முறை அம்மாவிடம் கேட்டிருக்கிறேன். ஆனால் அம்மா ஒவ்வொரு முறையும் அதை தவிர்த்து விட்டார். நான் எப்படியும் இந்த விஷயத்தை தெரிந்து கொள்வேன் என்று தீர்மானித்துக் கொண்டேன். நான் அந்த ஓட்டை வழியாக பார்த்து கொண்டிருந்த போது யாரோ என் பின்னால் நிற்பது போல் உணர்ந்தேன். எஜமானியின் வீட்டில் வேறு யாரும் இல்லை. பிறகு இது யாராக இருக்கும் என்று நினைத்து நான் அதை பொருட்படுத்தவில்லை. அப்போது யாரோ என் தோளில் கை வைத்தார்கள். நான் மிகவும் பதற்றம் அடைந்து விட்டேன். என் தலை சுற்றியது. நான் திரும்பி பார்த்தபோது ஒரு இளைஞன் என்னையே முறைத்து பார்த்து கொண்டிருந்தான். நான் மிகவும் பயந்து விட்டேன். இங்கு வேலை செய்ய தொடங்கி ஒரு மாதம் ஆகிவிட்டது. ஆனால் நான் இதுவரை ஒரு இளைஞனை இங்கு வருவதும் போவதுமாக பார்த்ததில்லை. அந்த பையனின் கையில் ஒரு பை இருந்தது. அவன் என்னை குறுக்கு பார்வையில் பார்த்து, பெண்ணே, என் அம்மாவின் அறையில் என்ன எட்டி பார்க்கிறாய் என்று அவர் கேட்டார். எனக்கு என் குரல் நடுங்குவது போல் தோன்றியது. நான் வேகமாக இல்லை இல்லை, சுத்தமாக இல்லை என்று சொன்னேன். என் பதிலை கேட்ட அவர் என்னை தலை முதல் கால் வரை ஒரு முறை பார்த்துவிட்டு, நீ யார் என்று கேட்டார். நான் நான் என் அம்மாவின் மகள் என்றேன். என் மூளை வேலை செய்யவில்லை. நான் என்ன பதில் சொல்கிறேன் என்று எனக்கே தெரியவில்லை. அவர் என் பதிலை கேட்டு சிரித்து கொண்டே, எல்லோரும் தங்கள் அம்மாவின் மகள்கள்தான், நானும் என் அம்மாவின் மகன்தான், ஆனால் இதை தவிர நீ வேறு என்ன என்று கேட்டார். நான் நான் இந்த வீட்டின் வேலைக்காரியின் மகள், இங்கு வேலை செய்கிறேன் என்றேன். ஏன் நான் இப்படி பதற்றமாக இருந்தேன் என்று எனக்கே தெரியவில்லை. என் பேச்சை கேட்டு அவர் தனது பையை ஒரு புறம் வைத்துவிட்டு முன்னால் இருந்த சோபாவில் அமர்ந்து தனது கால்களை கண்ணாடி மேசையின் மேல் வைத்தார். நான் ஒரு வேலைக்காரியின் மகள்தான், ஆனால் இது போன்ற ஒரு வேலையை என்னால் ஒருபோதும் செய்ய முடியாது. நான் அதை திட்டவட்டமாக மறுத்துவிட்டேன். நான் அப்படிப்பட்ட வேலை செய்ய மாட்டேன் என்ற என் பேச்சை கேட்டு அவர், ஓ, அம்மாவின் அறையில் எட்டி பார்க்கிறாய், ஆனால் வேலை செய்ய மாட்டாயா என்றார். என் பேச்சை கேள், உன் செயலை பற்றி என் அம்மாவிடம் சொன்னால் அவள் இப்போதே உன்னை வேலையிலிருந்து நீக்கி விடுவாள் என்றார். இதை கேட்டதும் எனக்கு பயத்தில் நடுக்கம் ஏற்பட்டது. நீங்கள் இப்படி எதையும் சொல்லாதீர்கள், என் அம்மா என்னை மிகவும் அடிப்பார் என்றேன். என் பேச்சை கேட்டு அவர் எதுவும் பேசவில்லை. தனது கால்களில் இருந்த காலணிகளை நோக்கி சைகை காட்டினார். நான் மெதுவாக அவரிடம் சென்றேன். அவர் பதினெட்டு வயது பையன். அவரது முகம் எஜமானியை போலவே இருந்தது.
ஆனால் மிகவும் திமிர் பிடித்தவன். நான் அவருக்கு அருகில் இருந்த கண்ணாடி மேசையின் அருகே அமர்ந்து அவரது காலணிகளை கழற்ற ஆரம்பித்தேன். நான் அவரது காலணிகளை கழற்றி ஒருபுறம் வைத்த போது அவர் ஒரு கிளாஸ் தண்ணீர் கேட்டார். நான் சமையலறைக்கு வந்து முதலில் என் கைகளை நன்றாக கழுவி பிறகு அந்த பையனுக்கு தண்ணீர் கொடுத்தேன். அதற்குள் அறையின் கதவு திறந்திருந்தது. எஜமானி தனது மகனை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். அவன் விடுதியில் தங்கியிருந்தான். இங்கு சில நாட்கள் விடுமுறைக்கு வந்திருந்தான். என் அம்மா இன்னும் சோர்வாகவும் வியர்வையில் நனைந்தும் இருந்தார். அந்த பையன் என் அம்மாவை பார்த்து வணக்கம் சொன்னான். என் அம்மாவும் அந்த வணக்கத்திற்கு பதிலளித்தார். பிறகு அம்மா கிளம்ப அனுமதி கேட்டு என்னையும் அழைத்து கொண்டு அந்த பங்களாவிலிருந்து வெளியே சென்றார். அடுத்த நாள் நான் அம்மாவுடன் வேலைக்கு சென்ற போது அந்த பையன் காலை உணவு சாப்பிட்டுக் கொண்டிருந்தான். என் அம்மா மீண்டும் எஜமானியின் அறைக்குள் சென்று விட்டிருந்தார். நான் பங்களாவை சுத்தம் செய்ய ஆரம்பித்தேன். அந்த பையன் என்னையே பார்த்து கொண்டிருந்தான். நானும் என் அம்மாவை போலவே அழகாக இருந்தேன். எனக்கு பதினைந்து வயது. நான் அந்த பையனின் அறையை சுத்தம் செய்ய சென்ற போது அவன் என் பின்னாலேயே அறைக்குள் வந்தான். அவன் ஒவ்வொரு அடியாக என் அருகில் வந்து கொண்டிருந்தான். நான் நான் வெளியே போகணும், ஏன் கதவை மூடினீர்கள் என்றேன். அவன் என் பேச்சை பொருட்படுத்தாமல் என்னை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தான். அவனது கூர்மையான பார்வை என் உடல் முழுவதும் ஒருவித உணர்ச்சியை ஏற்படுத்தியது. உனக்கு மற்றவர்களின் அறைகளில் எட்டி பார்த்து அங்கே என்ன நடக்கிறது என்று பார்ப்பது மிகவும் பிடிக்கும் தானே என்று கூறிவிட்டு அவன் சிரிக்க ஆரம்பித்தான். மூடிய அறைக்கு பின்னால் என்ன நடக்கிறது என்பதை நான் உனக்கு சொல்லவா என்று கேட்டான். அவனது பேச்சால் என் உடல் முழுவதும் கோபம் பரவியது. அவன் என் அருகில் வருவதற்கு முன்பு நான் அம்மா என்று கத்த ஆரம்பித்தேன். ஆனால் அவன் என் வாயை தன் கையால் மூடி சத்தம் போட்டால் உன் கழுத்தை நெரித்து விடுவேன் என்றான். இதை சொல்லி அவன் என் வாயிலிருந்து கையை எடுத்து கதவையும் திறந்து விட்டான். நான் வேகமாக அறையிலிருந்து வெளியே ஓடி வந்தேன். அந்த பையன் தனது அறையின் கதவை வேகமாக மூடிக்கொண்டான். நான் மிகவும் கலங்கி போய் அழ ஆரம்பித்தேன். இனி இங்கு வேலைக்கு வரமாட்டேன் என்று முடிவெடுத்தேன். மீதி வேலைகளையும் அழுது கொண்டே செய்தேன். அம்மா எஜமானியின் அறையிலிருந்து வெளியே வந்ததும் நான் அழுது கொண்டிருப்பதை கண்டு கலங்கி போனார். அழுகையின் காரணத்தை கேட்டார். அந்த நேரத்தில் நான் எஜமானிக்கு முன்னால் எதுவும் சொல்லவில்லை. எனக்கு தலையில் ரொம்ப வலிக்கிறது என்றேன். நான் வீடு திரும்பும் வழியெல்லாம் அழுது கொண்டே வந்தேன். சரி, நாளை முதல் நான் தனியாகவே வேலைக்கு செல்கிறேன் என்றாள் அம்மா. அடுத்த நாள் நான் வீட்டிலேயே இருந்தேன். ஆனால் அன்று அம்மா வீட்டிற்கு வந்தபோது அவரது முகம் சிவந்திருந்தது. அவர் மிகவும் சோர்வாக காணப்பட்டார். வீட்டிற்கு வந்ததும் படுக்கையில் படுத்துக் கொண்டார். நான் அம்மாவை தொட்டு பார்த்தபோது அவருக்கு காய்ச்சல் இருந்தது. நான் வேகமாக அம்மாவுக்கு தண்ணீர் கொடுத்தேன், உணவு கொடுத்தேன், வீட்டில் இருந்த காய்ச்சலுக்கான மாத்திரையையும் கொடுத்தேன். இரவு முழுவதும் நான் அம்மாவின் தலையை பிடித்து விட்டு கொண்டே இருந்தேன். அவருக்கு இன்னும் அதிக காய்ச்சல் இருந்தது. தூக்கத்தில் கூட ஐயோ என்று முணங்கிக் கொண்டிருந்தார்.
எனக்கு உறவு என்று சொல்லிக்கொள்ள ஒரு அம்மா மட்டும்தான் இருந்தார். அவருக்கோ ஏதாவது நேர்ந்தால் நான் எப்படி வாழ்வேன்? காலைக்குள் அம்மாவின் காய்ச்சல் மிகவும் குறைந்து விட்டது. அம்மாவின் உடல்நிலை இன்னும் சரியில்லை என்று நான் சொன்னதை கேட்டதும், இல்லை இல்லை, நான் உன்னை தனியாக அனுப்பவே மாட்டேன் என்றார். இந்த முறை நான் அம்மாவுடன் அந்த பங்களாவுக்கு சென்றேன். ஆனால் என் அம்மாவின் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது. அங்கு சென்றதும் அவர் முற்றிலும் சோர்வடைந்து விட்டார். நான் அவரிடம், நீங்கள் ஓரிடத்தில் அமருங்கள், எல்லா வேலைகளையும் நானே பார்த்துக் கொள்கிறேன் என்று கூறினேன். அவர் தரையின் ஒரு மூலையில் அமர்ந்து கொண்டார். அந்த எஜமானியின் மகன் இன்று எங்கும் தென்படவில்லை. ஒருவேளை அவன் விடுதிக்கு திரும்பி சென்றிருக்கலாம். நான் வீடு முழுவதையும் சுத்தம் செய்ய ஆரம்பித்தேன். அப்போது எஜமானி, உன் அம்மா மிகவும் உடல்நலம் இல்லாமல் இருக்கிறார், அவரது வேலைகளை யார் செய்வார்கள் என்று கேட்டார். இதை கேட்டதும் எனக்கு அந்த எஜமானி மீது கோபமும் வருத்தமும் ஏற்பட்டது. என் அம்மா உடல்நலம் இல்லாமல் இருக்கிறார் என்றேன். அவர், எனக்கு எதுவும் தெரியாது, எனக்கு என் வேலை சரியாக நடக்க வேண்டும், உன் அம்மாவிடமிருந்து அல்ல என்று கூறினார். அந்த ரகசியம் எனக்கும் தெரிய வேண்டும் என்று இருந்தது. அந்த எஜமானி மணிக்கணக்கில் என் அம்மாவிடம் என்ன வேலை வாங்குகிறார்? அதனால் என் அம்மாவின் அலமாரியில் ஆயிரக்கணக்கான ரூபாய் நோட்டுகள் கிடக்கின்றன. ஆனால் நான் எஜமானியின் அறைக்குள் செல்ல ஆரம்பித்ததும் என் அம்மா என் மீது கத்த ஆரம்பித்தார். இல்லை மகளே, நீ உள்ளே போகக்கூடாது என்றார். ஒருவேளை என் அம்மா அருகில் இருந்ததால் எனக்கும் எஜமானிக்கும் நடந்த பேச்சை அவர் கேட்டிருக்கலாம். அதனால் தான் இவ்வளவு அதிக காய்ச்சலிலும் அவரால் பேச முடிந்தது. அவர் மிகவும் சிரமப்பட்டு எழுந்து என்னை வெளியே அழைத்து வந்தார். அன்று மாலை நான் என் அம்மாவை மருத்துவரிடம் அழைத்து சென்றேன். அடுத்த நாள் என் அம்மா ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தார். நான் யாருக்கும் தெரியாமல் வீட்டை விட்டு வெளியேறினேன். இப்போது எனக்குள் ஒரு எண்ணம் ஓடிக்கொண்டிருந்தது. மூடிய கதவுகளுக்கு பின்னால் என்ன நடக்கிறது, அந்த ரகசியம் என்ன என்று எனக்கு தெரிய வேண்டும். நான் இந்த முறை தனியாக அந்த பங்களாவுக்கு சென்றேன். அந்த எஜமானி என்னை தனியாக பார்த்ததும், சரி, இன்று உன் அம்மா செய்யும் வேலையை நீ செய், உனக்கு உன் அம்மாவுக்கு கொடுப்பதை விட இரட்டிப்பு பணம் கொடுப்பேன் என்று கூறினார். நான் அவரது பேச்சை கேட்டுக்கொண்டேன். அந்த நேரத்தில் எனக்கு பணம் தேவையில்லை. என் அம்மாவிடம் அவர் என்ன வேலை வாங்குகிறார், அதனால் அம்மா வெளியே வரும்போது அந்த நிலைக்கு தள்ளப்படுகிறார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தேன். நான் அந்த எஜமானியின் அறைக்குள் சென்றபோது அறை முழுவதும் இருட்டாக இருந்தது. எஜமானி ஒரு இரவு விளக்கை எரிய விட்டு விட்டு தானே குளியலறைக்குள் சென்றார். என் இதயம் வேகமாக துடிக்க நான் அந்த அறையில் இருந்த படுக்கையில் அமர்ந்தேன். சிறிது நேரம் கழித்து எஜமானி குளியலறையிலிருந்து வெளியே வந்தபோது அவர் இரவு தூங்கும் ஆடைகளை அணிந்திருந்தார். அதை பார்த்து எனக்கு பயத்தில் நடுக்கம் ஏற்பட்டது. அவர் என்னிடம் என்ன வேலை செய்ய விரும்புகிறார் என்று என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. நான் எழுந்து நின்றேன். ஆனால் அதற்குள் அவர் என் அருகில் வந்து விட்டார். பிறகு என் கையில் ஆலிவ் எண்ணெயின் பாட்டிலை கொடுத்து, நீ எனக்கு மசாஜ் செய்ய வேண்டும், அதை நிறுத்தாமல் செய்ய வேண்டும் என்றார்.
அவர் ஒரு குண்டான பெண். அவளுக்கு எப்போதும் உடல் வலி இருக்கும். அவர் தினமும் என் அம்மாவிடம் மூன்று நான்கு மணி நேரம் தொடர்ந்து மசாஜ் செய்ய சொல்லுவார். என் அம்மா சோர்வடைந்து விடுவார். சில சமயம் சோர்வினால் அழ ஆரம்பித்து விடுவார். வறுமை ஒரு மனிதனை எந்த அளவுக்கு சோர்வடைய செய்கிறது என்று. தொடர்ந்து இரண்டு மணி நேரம் அந்த பெண்ணுக்கு மசாஜ் செய்த பிறகு இன்று நான் வியர்வையில் நனைந்திருந்தேன். அந்த பெண் தனது பையில் இருந்து எனக்கு இரண்டாயிரம் ரூபாய் எடுத்து கொடுத்தார். இந்த நோய் என் வாழ்க்கையில் ஒரு பெரிய கட்டாயமாகிவிட்டது. இந்த ஆலிவ் எண்ணெயில் சில சிறப்பு மூலிகைகள் உள்ளன. இந்த மசாஜுக்கு பிறகுதான் என்னால் நடக்கவோ நகரவோ முடியும். இல்லை என்றால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது என்று கூறினார். மேலும் உன் அம்மா என் மகன் உன்னிடம் மோசமாக நடந்து கொண்டதாக என்னிடம் சொன்னார். அதற்காக நான் அவனை மிகவும் திட்டிவிட்டேன். உன்னிடம் மன்னிப்பும் கேட்டுக்கொள்கிறேன். இனி அவன் உன்னிடம் எதுவும் சொல்ல மாட்டான் என்றார். நான் எஜமானிக்கு எந்த பதிலும் சொல்லவில்லை. கதவை திறந்து வெளியே வந்தேன். என் அம்மாவை பற்றிய ஒவ்வொரு கேள்விக்கும் எனக்கு பதில் கிடைத்தது. நான் என் அம்மாவை எவ்வளவு மதிக்கிறேனோ அது போதாது எனக்கு. அந்த மகத்தான பெண்ணை சந்தேகத்துடன் பார்த்தேன். மூடிய கதவுகளுக்கு பின்னால் பாவம் மட்டும் இருக்காது என்பது எனக்கு இப்போது நன்றாக புரிந்தது. நன்றி.